மச்சான் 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 சீமா, எங்க கிட்ட வச்சுக்கிட்டாக்கா காணாம போயிடும் சாமா.
பொத்தாம் பொதுவா சொல்றது காசு கோடி கோடியா கோடி கோடியா எனக்கு சம்பாரிச்சு கொடுக்கவா எல்லாம் வேலைக்கு போறாங்க.
அப்படி வா, ஊரே உன்ன ஊழல் ஆசாமி சொல்றது வாஸ்தவம் தான் ஒத்துக்கிட்ட பத்தியாப்பா.
கருணாநிதி ஒரு மாநில முதலமைச்சர் தானே, அவர் எப்படி போரை நிப்பாட்டுவார் என்று கேட்கிறார். நான் கெஞ்சி கெஞ்சி கேட்டேன் என் அன்பு மக்களை, முதல்வன் படம் போல காலையில் 5 மணியிலிருந்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும் என்னை ஒரு நாள் முதலமைச்சராக்கி விடுங்கள், நான் எப்படியாவது போரை நிப்பாட்டி விட்டு வந்து விடுகிறேன்.
பொய் எப்படி சொல்றதுன்னு யோசிக்கிறேன்.
ஒரே ஒரு நாள் கெஞ்சி கெஞ்சி கேட்டேன். அதுல அந்த ரகுவரனுக்கு இருந்த மனநிலை இவருக்கு இருந்திருந்தால் போரை நிப்பாட்டி இருப்பேன்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
நினைச்சு பாருங்க, ஒண்ணுமே செய்ய வேண்டியதில்லை. அவர் மருத்துவமனையில படுத்தாரு, அப்படியே படுத்தே இருந்திருக்கலாம். போற நாங்க நிப்பாட்டி இருப்போம்.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
ஆரம்பத்துல நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுன்னு தாத்தா சொன்னாரு, அதுல இருந்து நம்பிட்டேன்.
என்னை கேள், நான் திராவிடனா மலையாளியா என்றால் நான் மலையாளி என்றுதான் சொல்லுவேன்.
நானே எத்தனையோ பேரை பார்த்திருக்கேன்டா, ஆனா உன்ன மாதிரி வெறும் வாயில வடை சுருள் நான் பார்த்ததுலடா. எங்க அப்பா
நான் மலையாளி என்றுதான் சொல்லுவேன், நான் மலையாளி என்றுதான் சொல்லுவேன்.
ஹேய், அவன் ஊரை மாத்துவான், பேரை மாத்துவான், ஆனா ஸ்டேட்டே மாத்தி ஜாதி மொழியை மாத்தின ஒரே ஆளுங்க நீங்க தான்டா.
தந்தை பெரியார் அவர்கள் சொல்லுகிறார்கள், தந்தை பெரியார் அவர்கள் சொல்லுகிறார்கள்.
ஏய், ஆம்பளையா இருக்கிறவன்லாம் எனக்கு அப்பனா இருக்க தகுதி வந்தவன் இல்ல.
எங்கள் அப்பா மணிவண்ணன் அவர்களுடைய, எங்கள் அப்பா மணிவண்ணன் அவர்களுடைய.
ஆம்பளையா இருக்கிறவன்லாம் எனக்கு அப்பனா இருக்க தகுதி வந்தவன் இல்ல.
அப்பா பாரதி ராஜா.
ஏய், ஆம்பளையா இருக்கிறவன்லாம் எனக்கு அப்பனா இருக்க தகுதி வந்தவன் இல்ல.
உனக்கு எத்தனை அப்பா எத்தனை அம்மான்னு சொல்லிட்டான்டா. 4 அம்மாங்க 4 அப்பாங்க. ஆடா போர் ஃபாதர் போர் மதருக்கு பிறந்த போர்ஜரி நாயே, உன் கதையை முழுசா சொல்றான்.
காமராஜர் தோக்கடிக்க தான் நிக்கிறாங்க. ஆனாலும் காமராஜருடைய தோல்வியை அண்ணாதுரையால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்பது வரலாற்று பதிவு. காமராஜர் இறந்த பொழுது அண்ணாதுரை போய் நின்னாரு. காமராஜர் இறந்த பொழுது அண்ணாதுரை போய் நின்னாரு. காமராஜர் இறந்த பொழுது அண்ணாதுரை போய் நின்னாரு.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
நான் மத அருந்த மாட்டேன். இந்த பேச்சு பேசுறானே சீமான். எல்லாருக்கும் சீனி தண்ணியில தான் சக்கரை தண்ணியில தான் சேனை தொட்டு வைப்பாங்க. யாரையா கூட்டி வந்து பிறந்த உடனே சின்ன பிள்ளையா இருக்கும்போது உங்க கிராமத்துல பிறந்தவங்களுக்கு தெரியும் சேனை தண்ணின்னு இருக்குது. அது வந்து சீனியை கரைச்சி சர்க்கரையை கரைச்சி தொட்டு வைப்பாங்க. எனக்கு எதுல தொட்டு வச்சாங்க தெரியுமில? சாராயத்துல. சாராயத்துல சாராயத்துல தொட்டு சேனை தண்ணி வச்சவங்க. சாதாரணமா போய் பேச மாட்டேன் நான்.
என்ன இது?
இந்த தடுப்பூசின்னு ஒண்ணு குழந்தைங்க போடுறாங்க பாருங்க, 3 மாசத்துக்கு ஒண்ணு, 6 மாசத்துக்கு ஒண்ணு, 9 மாசத்துக்கு ஒண்ணுன்னு. இந்த ஊசி எல்லாம் போட்டா அந்த பிள்ளைங்களுக்கு நோயே வராதா? அப்புறம் எதுக்கு 4 வயசுல ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போய் சேர்க்கறீங்க? நான் என் பிள்ளைக்கு தடுப்பூசியே போடல. நான் முதல்ல
ஒரு வேளை இருக்குமோ, இருக்குமோ, ஒரு வேளை இருக்குமோ.
நீங்க பாருங்க, ஏழை குழந்தைகளுக்கு தான் இந்த போலியோ ஊத்தி சாகடிப்பான், இந்த இந்த தடுப்பூசி எல்லாம் போட்டு இது பண்ணும். எந்த பணக்கார குழந்தையுமே வந்து செத்ததா செய்தி வரல.
ஒரு வேளை இருக்குமோ, இருக்குமோ, ஒரு வேளை இருக்குமோ.
மாசம் மாசம் போடுற ஊசி இதுல நீங்க தலையிடாதீங்கன்னா உங்க வேலையை பாருங்கன்றேன். இது நீங்க போட்டு தான் ஆகணும், போடுங்க. ஏன்னா அன்னைக்கு அவன் என்ன சொல்றாங்கன்னா, அன்னைக்கு நம்ம தாத்தா பாட்டி காலத்துல, அப்பா பெரியப்பா காலத்துல இருந்த சூழல் சூழியலே இன்னைக்கு இல்ல. அதனால அதை நீங்க போய் அதையே இது பண்ணிட்டு இருக்கிறது தவறு.
அந்த விஷயத்துல நீங்க
அண்ணே, நீங்க டானிக்கவும் அடிக்கலாம், சிஞ்சாக்கும் அடிக்கலாம், உங்க பாடி தாங்கும்னே.
சரிதான்டா, அதேதான்டா ராஜீவ்காந்தியை கொன்னோம், சரிதான்டா. என் இனத்தை இந்திய ராணுவம் அமைதிப்படை என்கிற அநியாயப்படை அனுப்பி என் இன மக்களை கொன்று குவித்த ராஜீவ்காந்தி என்கிற என் இனத்தின் எதிரியை தமிழர் தாய் நிலத்திலே கொன்று புதைச்சோம் என்ற வரலாறு.
இந்த ராஜீவ்காந்தி அவர்களுடைய நினைவிடத்தில் ஒரு டிக்டாக் வீடியோ பண்ணியிருந்தேன். உண்மையிலேயே ராஜீவ்காந்தி அவர்களையோ அவருடைய நினைவிடத்தையோ கொச்சைப்படுத்துறதுக்காக என்னுடைய நோக்கம் கிடையாது, அசிங்கப்படுத்த என்னுடைய நோக்கம் கிடையாது. இது என்னுடைய தனிப்பட்ட முறை, நான் சாதாரணமான ஒரு விளையாட்டுத்தனமாக பண்ணது. அங்கே போயிருந்தோம், சரி எடுத்தேன். ஆனால் அது தவறு நினச்சி நான் உடனே டெலிட் பண்ணிட்டேன். டெலிட் உங்கள் மனசு வந்து புண்பட்டிருந்தா, உங்கள் மனசு காயப்பட்டிருந்தா நான் அதுக்கு வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். இனிமேல் இது போன்ற செயல்கள் நடக்காது.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
என்னை வந்து 2 முறை, ஒரு முறை கனடாவில் கைது செய்யறாங்க. நான் என்ன செஞ்சேன்னு நீங்க கேட்க கூடாது. கைது செய்யற அளவுக்கு ஒன்னும் செய்யல, அதான் பிரச்சனை. சீமானோட பேச தமிழர் வேணும். அமெரிக்காவில கைது பண்ணா, அமெரிக்கால கைது பண்ணா. அப்பவும் ஒரு மொழிபெயர்ப்பாளர் கூட்டி வந்தான்.
காமராஜர் அந்த காலத்திலே சத்துணவுல இருந்து எல்லா திட்டமும் போட்டு ஸ்கூல் ஆரம்பிச்சாரு. அப்படி இந்த மாதிரி தற்கொலை வந்து படிக்காம ஏன் உசுர வாங்குது?
ஒரே ஒரு ஓட்டு, ஒரே ஒரு ஓட்டு, ஒரே ஒரு முறை, ஒரு முறை, ஒரு முறை தாங்க, ஒரே ஒரு முறை.
நான் நினைச்சா பண்ணலாம் சார், ஆனா பண்ண மாட்டேன்.
தமிழ் பேச தெரியல. இது ஒரு புது மொழி, இது ஒரு புது இனம். தமிழர்கள் இவர்கள் தங்கிலீஷ்காரர்கள், இவர்களுக்கு தெரியாது. இவங்க என்ன பண்ணணும்? பிடிச்சு கட்டி வச்சு, இந்த மாதிரி மரங்களை கட்டி வச்சு திருக்க வால் இருக்குல்ல, திருக்க வால் பாத்திருக்கீங்களா? பார்க்கலாம். அதோட விடுங்க, பச்சை மட்டை, பச்சை மட்டை, பச்சை மட்டை பனை மட்டை எடுத்துட்டு வந்து கருக்க சீச்சிட்டு சட்டையை கலட்டி விட்டுட்டு அடிச்சு முது தோல் இருக்குல்ல, முது தோல் உரிய உரிய அடிச்சு உப்பு இருக்குல்ல உப்பு, அதை தேய்ச்சி விட்டு அப்படியே உட்கார்ந்து இருக்கணும்.
ஏன் இந்த மாதிரி பிஹேவ் பண்ணிட்டு போறாரு?
நான் இவ்ளோ நேரமா சொல்லிட்டு இருந்த வினோதமான கேஸ் இவன் தான். Memory loss patient.
என் தம்பி அம்மா சொன்னேன், ரம்ஜானுக்கு என்னடானா மாட்டுக்கறி பிரியாணி போட்டுறேன், நான் வந்துடுறேன்னு இருக்கேன். சாப்பிட்டு இருக்கும்போது என்ன வாய்க்குள்ள வரல விட்டுறியா, உன்னையும் சேர்த்து தின்னுட்டு போயிடுவோம். <laughs> நீ பாத்துக்க. பாம்பு எல்லாத்தையும் திங்கிறவங்கடா நாங்க. உடும்பு ஒட்டகம் பூரா திம்போம். அதுதான் மனித கறி சாப்பிட பழகிக்கிறங்க. நாக்கை திருத்த முடியாத ஒரு தமிழன், ஒரு மனிதன் எப்படி நாட்டை திருத்த முடியும்?
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
திராவிட சுடுகாட்டுல 3 பேர் படுத்திருக்காங்க, ஒரு பொம்பளையும் படுத்திருக்கு.
Why black? Same black.
ஒரு பையன் டெல்லியில இருந்து ஒரு பையன் வர படிச்சுட்டு வானூர்தியில என்னோட வந்தான். அண்ணா ஒரு படம் எடுத்துக்கிட்டாரு. அண்ணா நான் ஒண்ணு சொன்னா நீங்க கோச்சிக்க மாட்டீங்களா அண்ணா? கோச்சிக்க மாட்டேன் அண்ணா. நமக்கு இந்த பாராளுமன்ற தேர்தலில் வாக்கு குறைஞ்சிருச்சுன்னு நீங்க மனசு தளர்ந்து போயிடாதீங்கண்ணா. அண்ணா நாங்கெல்லாம் இங்க பாருங்கண்ணா, உங்களை நம்பிதான் படிச்சுக்கிட்டு இருக்கோம்ண்ணா. அண்ணா நாங்க நிறைய பேர் இருக்கோம்ண்ணா. அண்ணா விட்டுறாதீங்கண்ணா, அண்ணா விட்டுறாதீங்கண்ணா. அண்ணா
ஓலா ஓலா ஓலா.
ஒண்ணு ஒண்ணும் துரோகம், ஒண்ணு ஒண்ணும் துரோகம். இவர் ஆட்சி காலத்துல நான் என் தலைவனை சந்திச்சுட்டு திரும்புறேன். வந்த உடனே தலைவர் வந்து சில செய்திகளை அவர்கிட்ட சொல்ல சொல்றாரு. சொல்றதுக்கு நேரம் கேட்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் செல்ல மகன் இப்படி பக்கத்துல உட்கார்ந்துருப்பேன். அவர் பேனாவை எடுத்து எழுதிட்டு செருகி விடுவேன். விஜயகாந்த் எப்படியாவது முதலமைச்சர் ஆகணும்ன்றாரு. ஆவிக்க ஒரு இடம் தான் இருக்கு, ஒரு நாற்காலி தான் இருக்கு. இதுவரை நான் 200 முதலமைச்சரை சந்திச்சிருக்கேன்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
பாக்குறோம். உண்மையிலேயே மான தமிழன், வீர தமிழன், நல்ல தமிழ் தகப்பனுக்கும் தமிழ் தாய்க்கும் பிறந்த பிள்ளைகள் இந்த நிலத்தில் எத்தனை பேர் இருக்கிறோம்ங்கிறத பாப்போம்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அடடா, உங்களுக்கு அறுபது இருக்கா? அவன் ஏதோ பேசிக்கிட்டு இருக்கான், எல்லா பையன் ஆன வாயை பொழுதுக்கிட்டு அவனை பாக்குறீங்களா? அவன் சொல்றபடி கேட்டா நீங்க எல்லாம் உருப்பிடுவீங்களா?